மகாகவி பாரதியாரின் பிறந்த தினம் டிசம்பர் பதினொன்று இன்று. தன்னுடைய கவி மூலம், எழுத்துக்களின் மூலம் இந்த நாட்டை அடிமைப்படுத்தி கொண்டிருந்த ஆங்கிலேயரை விரட்டி அடிக்கும் விதமாக மிகவும் எழுச்சியுடன் இந்த மக்களிடையே சுதந்திர வேட்கையை உருவாக்கிய மகாகவியை நாம் மறந்துவிட முடியாது. வறுமையில் வாடிய பொழுதும் எந்தவித சமரசத்துக்கும் இடம் கொடுக்காமல் பன் மொழி திறன் படைத்த மகாகவி பாரதியார் நேர்மையாகவும் உணர்வுபூர்வமாகவும் உறுதியாகவும் தான் எடுத்துக்கொண்ட அந்த கொள்கையில் எந்த விதத்திலும் பின்வாங்காமல் ஆங்கிலேயரை விரட்டுவதிலும் தேசம் பற்றை மக்களிடம் எடுத்துரைப்பதிலும் சுதந்திர வேட்கையை பரப்புரை செய்வதிலும் இறுதி வரை உறுதியாக இருந்தவர்தான் மகாகவி பாரதியார். நேர்மையான போராட்டமும் உறுதியுடன் பயணிக்கும் பொழுது நிச்சயம் ஒரு நாள் வெல்லும். மகாகவி பாரதியின் வரிகளில் நாம் எடுத்துரைக்கும் அந்த வரிகளை நினைவுபடுத்துவோமானால், அக்கினி குஞ்சொன்னு கண்டேன், அதை அங்கொரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, அதில் மூப்பன்றும் குஞ்சொன்னும் உண்டோ என்கிற வரிகள் இன்றைய இளம் தலைமுறைகளுக்கும் மிகவும் நினைவுபடுத்தக்கூடியதாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.